Hello friends, welcome to நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் பார்க்க போகிறது ஃபிஷ் ஃப்ரை தாங்க. வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் சால்ட்டு, பாதி லெமன், ஒரு ஸ்பூன் பெப்பர், அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். வாங்க இப்போ செய்யலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒன் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு லெமன் எடுத்து அதை பாதியாக கட் பண்ணி பாதி லெமனை அதில் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இப்போ நல்லா அதை பிசைஞ்சு வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா சேர்த்து கலக்கிக்கலாம். அப்புறம் இப்போ மீன் மேலே நம்ம மசாலாவை தடவிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. கேஸை பற்ற வச்சு தவாவை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாயிடுச்சு. அதனால் நம்ம இப்போது மசாலா தடவி வச்ச ஃபிஷ்ஷை தவா மேலே போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு விட்டுட்டு வெந்தவொடனே திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் வெந்துட்டு இருக்கோம், அதனால் நான் திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வெந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு இந்த ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இது போல் வீடியோவுக்கு நம்ம வீட்டு சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.